Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி balachandran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
bihar இனுடைய இந்த ரிசல்ட் வரும்போது நேற்று நீங்க விவாதங்கள்லாம் கலந்துருப்பீங்க. இது தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரியான எதிரொலிக்குங்கிற ஒரு விஷயத்தை வந்து பலர் பதிவு செஞ்சாங்க. காரணம் என்னன்னா, காங்கிரசினுடைய இந்த படுதோல்வி வந்து அது கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய, கூட்டணி வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான விஷயத்தை வரும். ஏன்னா இப்ப வந்து கொஞ்சம் விஜய் கட்சியை வச்சு கொஞ்சம் அங்க இருக்க சில மூத்த தலைவர்கள் 2-3 பேர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், திமுகவை லைட்டா ஒரு பேரம் பேசுறதுல இருந்து கொஞ்சம் குத்தி காமிக்கிறதுல இருந்து பிரச்சனை பண்ற மாதிரியான ஒரு போக்கு போய்கிட்டு இருக்க இந்த நிலையில் bihar உடைய ரிசல்ட் திமுக கூட்டணியில் தமிழ்நாட்டில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், பாஜக கூட்டணி நிதிஷ் வெற்றி பெற்றிருப்பது அதிமுக கூட்டணியில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா ரெண்டுலையும் பாஜக தொடர்புடையதா இருக்கு, congress தொடர்புடையதா இருக்கு. இது எப்படி எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துமா? இல்லைங்க அது வேற இது வேற சினாரியாவா இருக்குமா?
திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ்ல வந்து செய்திகள் கசிய விடப்பட மாட்டாது. இனிமே அவங்க விஜய் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க கூட போயிடலாம், இதெல்லாம் இனிமே கசிய விடப்பட மாட்டாது.
<laughs>
அதுக்கான கெப்பாசிட்டியோட அவங்க இல்லை. ரொம்ப அதிகமான சீட்டும் கேட்க முடியாது இவங்க congress இது கூட்டணியில், திமுக கூட்டணியில் அடுத்த தேர்தல் ரொம்ப அதிகமான சீட்டு கேட்க. போன தடவை நல்லா ட்ரிம் பண்ணி விட்டார் ஸ்டாலின், அதே ட்ரிம்மிங்கில் தான் இன்றைக்கும் கண்டினியூ பண்ணுவாங்க. அடுத்து வந்து ஸ்டாலின் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுவார், அங்கே வந்து election commission உறுதுணையாக இருந்ததுங்கிறது உண்மை. இது உங்களுக்கு என்டிஏக்கு. ஆனால் என்டிஏ கூட்டணி எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க, எப்படி கொயலஸ் ஆகி இருந்தாங்க, பிரச்சனை இல்லாமல் எலெக்ஷன் சமயத்தில் ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்ணாமல் எப்படி இருந்தாங்கன்னு பாருங்க, அது ரொம்ப முக்கியம்னு உண்மையான பாயிண்ட்டையும் ஸ்டாலின் வந்து தன்னுடைய சக தோழர்கள்ட்ட வந்து அறிவுறுத்துவார்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பொதுவாக இன்னைக்கு வந்து சக தோழர்கள் வந்து அடுத்த எலெக்ஷனில் ரொம்ப பெரிய தொந்தரவு பண்ண மாட்டாங்க திமுகவுக்கு. இந்த கூட்டணியில வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வராது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அடுத்து வந்து dmk bjp அலையன்ஸ் பற்றி கேட்டிங்கன்னா, இபிஎஸ் வந்து சொல்லிடுவார், நம்ம bjp போகிறத தவிர என்ன வழி இருக்குது, ஆல் இண்டியா லெவலில் எப்படி இருக்காங்க அப்படின்னு. பிஎம்கேயும் அன்புமணி தலைமையில் உள்ள பிஎம்கேயும் ஏற்கனவே வந்து bjp யோட அலைன் ஆயிருக்காங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து அலைன் ஆனாலுமே இன்னொரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியும் தமிழ் வெற்றி கழகமும் வந்து வாக்குகளை பிரிச்சாங்கன்னா அது டிஎம்கேக்கு ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த வாக்குகள் பிரிவதன் காரணமாக டிஎம்கேவுடைய வெற்றி வந்து, டிஎம்கேவுடைய வெற்றி not cake walk. நான் இப்பயே சொல்கிறேன், ஏதோ சும்மா உட்காந்துட்டு ஜெயிப்போங்கிற நிலைமையில இன்னைக்கு இருக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு உள்ள நிலைமையில இந்த கட்சி இப்படி பிரிஞ்சிருக்கிற வரைக்கும், ஏன்னா நேற்று கூட தமிழ் வெற்றி கழகத்தை வெற்றி கட்சி அங்கேருந்து விஜய் வந்து ஒரு அறிவிப்பு விட்டுருக்காரு, இவங்க bjp எதிர்த்து நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி.
அப்போ என்னுடன் ஒரு கூட்டணி அமைந்தால் அந்த கூட்டணியில் bjp இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய பேச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க ஒன்றா சேர்ந்தாங்கன்னா டிஎம்கே ரொம்ப பெரிய டஃப் சேலஞ்சாக இருக்கும். ஏடிஎம்கேயும் தமிழ் வெற்றிகளும் மட்டும் சேர்ந்தா போதும்.
ம்.
இவங்க என்னங்க ஒரு ரெசிடுவல் ஃபோர்ஸ் தானே bjp, அவங்கள தான் சொல்லிக்கிறாங்க எங்களுக்கு 18%. இவங்க அலையன்ஸ் பார்ட்னர் பார்ட்டி எல்லாமே சேர்ந்து 18%, எனக்கு மட்டும் வந்தது 18% சொன்னா சரி, நம்ம சிரிக்கிறத தவிர என்ன வழி இருக்கு?
ஆமா.
அதனால அவங்க வந்து பெரிய ஃபேக்டரி.
இல்ல, அது அண்ணாமலை உருவாக்குன கணக்கு. அது அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது உருவாக்கின கணக்கு. நான் பார்த்தீங்களா bjp 18% கொண்டு வந்துட்டேங்கிறது அண்ணாமலை உருவாக்கின கணக்கு.
அதுல இன்னொன்று என்னன்னா, இப்ப இவங்க வந்து bjpக்கு வந்து இந்த அளவுக்கு bjpயே ஏடிஎம்கேயும் தமிழக வெற்றி கழகமா வெற்றி கட்சி தவேகா
ம். ம். தமிழக வெற்றி கழகம்.
இவங்க ரெண்டு பேரும் மட்டும் சேர்ந்தாலே அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். ஆனா நம்ம அதுல போய் உக்காந்தோம்னா நம்ம நெகட்டிவா கொஞ்சம் பேர் நெகட்டிவா வந்து பார்ப்பாங்க அப்படின்னு நினைச்சா, வெளிப்படையாக சொல்லவில்லை என்றாலும் உள்ளூர மனதார ஆசீர்வதித்தான் ஏடிஎம்கே சொல்லுவாங்க, போய் போய் டிவிகேவோட ஜாயின் பண்ணிக்கோ. ஏன்னா அவங்களுடைய ஒரே எய்ம் என்ன, தாங்கள் ஆட்சிக்கு வரணுங்கிறது கிடையாது. 2026 அவங்க ஆட்சிக்கு வர முடியுமா? தமிழ்நாட்டில் வர முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுடைய ஒரே எய்ம் என்ன, திமுகவை இறக்கிறது.
ம்.
ஏன்னா திமுக அல்லாத ஒரு கட்சி, ஒரு குழுமம், ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் பதவிக்கு வந்தால் யார் வந்தாலும் அவர்கள் எம்முடைய அடிமைகளாகத்தான் இருப்பார்கள். ஆனால் திமுக வந்து முற்று முழுக்க அடிமையாக இருக்கிறதுக்கு வந்து இன்னும் சொல்லி ரெஃப்யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
திமுக விட்டு கொடுக்கலன்னு இல்லை, சில விட்டு கொடுத்தல் பற்றி எனக்கு வந்து ரொம்ப ஆழ்ந்த மன அதிர்ச்சியும் இருக்குது, வருத்தமும் இருக்குது.
ம். ம்.
ஆனால் பல விஷயங்கள் அவங்க வந்து சாதுரியமாக நடந்திருக்காங்க.
ம். ம்.
இன்று இத்தகைய அரசியல் சட்டத்தின் கீழ் இவ்வளவு அதிகாரங்கள் ஒன்றிய அரசிற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தருணத்தில் நாங்கள் எந்த அளவுக்கு நயந்து பேச வேண்டுமோ அந்த அளவுக்கு நயந்து தான் பேச வேண்டும் அப்படிங்கிறத உண்மையை உணர்ந்திருக்காங்க டிஎம்கே.
ம்.
ஆனால் அவங்க bjpக்கு முற்ற முழுக்க bjp பாதையில கண்டிப்பா வரமாட்டாங்க.
ம்.
அதனால அது வந்து bjpயுடைய ஃபர்ஸ்ட் எய்ம் வந்து டிஎம்கேயே கீழே இருக்கணும்.
ம். ம்.
அதனால அது தான் அலையன்ஸில் இல்லைன்னா கூட ஏடிஎம்கே டிவிகே அலையன்ஸை மனசார பூட்டின கதவுக்குள்ள வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க.
ம். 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 இப்போ ஓரளவுக்கு முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டையாவது பிரித்து விடுங்கிற மாதிரி கூட பண்ணி விடலாம். முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு, தலித்துகள் ஓட்டெல்லாம் ஃபிஷர்மேன் ஓட்டுங்கிற மாதிரி பிரித்து விடுங்க. bjpனா அலர்ஜின்னு சொல்லக்கூடிய சமூகங்கள் வாக்குகள் திமுகவுக்கு விழ வேணாங்கிற மாதிரி யோசிக்கலாம் அவங்க. அப்படி ஒரு இப்போ அங்கே ஓவைசி மாதிரி பிரசாந்த் கிஷோர் மாதிரி இங்கே டிவிக்கே ஒரு ஸ்பாய்லருங்கிற கான்செப்டை எடுத்துக்கலாமா? அப்படி இருந்தால் யாருக்கு ஸ்பாய்லராக இருக்கும்?
இல்லை, அவங்க டிவிகே வந்து ஸ்பாய்லர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்க தனியாக நின்னாங்கன்னா சரி, இவங்க மற்ற கட்சிகளோட சேர்ந்து வந்தாங்கன்னா அது டிஎம்கேக்கு பாதகமாக இருக்கும். தனியாகத்தான் நிற்பேன்னு உறுதியாக விஜய் நின்னார்னா அது டிஎம்கேக்கு சாதகமாக இருக்கும்.
ம். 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 ம்.
என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்கன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிடும்.
ம்.
இது வரைக்கும் பேசலாம் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
ம். ம்.
எலெக்ஷன் நெருங்க நெருங்கத்தான் உண்மையான அலையன்ஸ் எல்லாம் வெளியில வரும் சில கட்சிகள்கிட்ட.
ம். ம்.
இல்ல, அவங்க திமுக பாஜக தவிர்த்து யார்கிட்ட வேணாலும் கூட்டணிங்கிறாங்க. அப்படி பார்த்தா ஏடிஎம்கேக்கு ஒரு கூட வாய்ப்பு இருக்கு, அப்படிதானே? சொல்ல முடியாது.
ஆனா அப்படி சொல்லும்போது அவங்க கிரெடிபிலிட்டி காலியாகுதுல்ல. இப்போ இவங்க சொல்றாங்க இங்க வந்து லூட் பண்ணிட்டாங்க லூட் பண்ணிட்டாங்கன்னா, அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, 5 வருஷத்துல மட்டும் தான் லூட் நடந்துச்சுன்னு சொல்றாங்களா? இதை கேட்கும்போது நான் ஒன்று தெளிவுபடுத்திடுறேன், லூட்டு யார் பண்ணாலும் தப்பு தான். லூட்டுக்கு ஆதரவு வந்து பேசவே தவறு.
ஆமா.
அதனால நான் லூட்டுக்கு ஆதரவா பேசல. நான் கேட்கிற கேள்வி, இந்த 5 வருஷத்துல மட்டும்தான் லூட் இருந்ததா? ஏடிஎம்கே பீரியட்ல லூட்டே இல்லாம இருந்ததா?
ம் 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 ம்
அதுக்கும் பதில் சொல்லணும் இல்லையா? ஏடிஎம்கே வந்து சேர்க்கலைன்னா, ஆன்டி டிவிகேன்னு சொல்லி ஏடிஎம்கே சொல்லலைன்னா, ஏன் அவங்க ஆன்டி டிவிகேன்னு சொல்லி இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
ம் ம் ம்
அதுக்கான விடை என்ன சொல்லுவார் விஜய்னு பார்க்கணும்.
ம் ம். இப்ப அந்த bihar எலெக்ஷன்ல bjp டெப்டி சிஎம்ங்கிற அந்த கான்செப்ட் வந்த மாதிரி தமிழ்நாட்டிலேயே அவர்களுக்கு அப்படி ஒரு இது எடப்பாடி சிஎம் டெப்டி சிஎம் பாஜக இப்படிங்கிற ஒரு கான்செப்டை நோக்கி நகருவாங்களா? அப்படி ஒரு அலைன்ஸ் நம்பர்ஸை பிரிச்சுக்கிற மாதிரியான நிர்பந்தங்களை அவங்க தருவாங்களா? ஏன்னா amit shah வும் இங்க எடப்பாடி பழனிசாமியை மனசா சிஎம் கேண்டிடேட்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. ஜெயிச்சா எங்க கூட்டணி வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவர் நயினார் நாகேந்திரன் அப்பப்ப எடப்பாடி தானேங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. செங்கோட்டையனை வச்சே எடப்பாடியை திட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. செங்கோட்டையன் ஓப்பனா நான் bjp சொல்லி தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டாரு. அப்ப வந்து ஏதோ ஒண்ணு எடப்பாடியை டோட்டலா காலி பண்ணக்கூடிய வேலையை போஸ்ட் அலைன்ஸ்ல பண்ணுவாங்க. ஒரு எட்ஜு வந்துருச்சுன்னா எடப்பாடியை வந்து ஒரு காலி பண்ணக்கூடிய வேலையை அவங்க பண்ணுவாங்கன்னு எடுத்துக்கலாமா? ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற மாதிரி bjp ஒரு மாதிரி கூட்டணி ஆட்சிக்கான வேலையை பார்க்கும், bihar மாடல் மகாராஷ்டிரா மாடலை காமிச்சு பண்ணணும்னு எதிர்பார்க்கலாமா? அப்படி ஒரு வேலைக்கு ரெடியா இருக்குன்னு எதிர்பார்க்கலாமா தமிழ்நாட்டுல?
எதிர்பார்க்கலாம். அரசியலில் வந்து இபிஎஸ் வந்து ஜீரோ ஆக்கணுங்கிறது அவங்களுடைய எய்ம். அதாவது அவங்க ஏடிஎம்கே ஜீரோ ஆகணும்.
ம் ம்
ஏன் அப்படின்னா தான் நான் வந்து நம்பர் 2 பொலிட்டிக்கல் பார்ட்டி தமிழ்நாட்டில் வர முடியும்.
ம் ம்
அது அவங்களுடைய எய்ம். அதுக்கு டிஸ்லாட்ஜ் பண்ணுறதுக்கு இன்னைக்கு தேவை இந்த ஏடிஎம்கே மட்டும்தான்.
ம் ம் ம்
அதனால அவங்க ஏடிஎம்கேல வந்து அந்த அவங்களுடைய கிரெடிபிலிட்டியை குறைக்கிறதுக்கான எல்லா விதமான, அது கிரெடிபிலிட்டியை சாகடிக்கிறதுக்கானு சொல்லலாம், எல்லா விதமான காரியங்களையும் வந்து ஈடுபடுவாங்கங்கிறது.
ம் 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 ம். அது எல்லாமே பண்ணுவாங்க. ஏடிஎம்கே காரங்களை வச்சும் பண்ணுவாங்க. இப்போ ஏன்னா நீங்க நிதிஷ் சொன்னீங்களே, நிதிஷை சிஎம் ஆக்கிட்டு நிதிஷ் கட்சியை உடைக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்கன்னு சொன்னீங்கல்ல. ஆனா ஏடிஎம்கேவை ஆல்ரெடி இங்க ஒரு 3 நாளா தான் உடைஞ்சு கிடக்கு. அதனால எளிமையா அப்படி ஒரு விஷயத்துக்கு கூட அவங்க யோசிக்கலாம். இப்போ bihar ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு மிரட்டலா கூட அவங்க கொண்டு வர வாய்ப்பு இருக்குல்ல, அவங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ஆமாம், இருக்கு.
ம் ம். ஆனா பிஜேபியினர் வந்து இந்த விஷயத்தை எப்படி சொன்னீங்கன்னா, பாத்தீங்களா rahul gandhi, ஸ்டாலின், தேஜஸ்வி 3 வாரிசு அரசியலும் ஒரே நேரத்துல காலியாயிருக்கு. இவங்க 3 பேரும் வேண்ட்ல bihar ல பிரச்சாரத்துக்கு போனாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் tejasvi yadhav, முதலமைச்சர் rahul gandhi, 3 பேரையும் மக்கள் புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த குடும்ப அரசியல் வாரிசு அரசியல இந்த தேர்தலை மக்கள் தொடை தெரிஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். திமுக rahul gandhi கூட்டணியை பெரிய லெவல்ல மக்கள் ரசிக்கலைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிற விஷயத்த இப்ப bihar ஐ தாண்டி தமிழ்நாட்டு அரசியலுக்கு இப்படி ஒரு மார்க்கெட்டிங் பொலிட்டிக்கல் அரசியலை வந்து bjp முன்னெடுத்திருக்காங்களா? இதை எப்படி பாக்குறீங்க?
Everybody has a right to speak and a right to dream. அதனால அவங்க அது மாதிரி பேசுகிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
தாங்கள் தவறு செய்துவிட்டு மற்றவர்கள் மேல் பழியை போடுவது என்பது மிக வருந்தத்தக்க ஒரு அப்ரோச்.
ம்.
ஆனால் அது அவங்ககிட்ட இருக்குது, bjp நிறைய இருக்குது. இந்த டிமானிட்டேஷன், நல்ல வேளை டிமானிட்டேஷன் நான் தான் இல்லைன்னா நான் வந்து ரெண்டாவது நாள் டிமானிட்டேஷன் இது அனௌன்ஸ் பண்ணேன்.
ம்.
ஏன் தெரியுமா? ரூம் நிறைய இந்த மாதிரி நோட்டு இருக்குங்க, அதை கேன்சல் பண்ணாருடைய ஒரு பொருளாதாரம் எப்படி முன்னேறும்னு கேட்டிருப்பாங்க.
ம்.
ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட அறிவுரை தாமதமாக வந்துருச்சுங்கிறதுனால அவருடைய காலத்தில் வந்து இது வந்து டிமானிட்டைசேஷன் வந்து சந்தேகம் இல்லாமல் நிரூபிக்கப்பட்டு விட்டது.
<laughs> ஆ. ஆ.
அதை பத்தி ஒரு ஒயிட் பேப்பர் வந்துச்சா?
ஆ. ஆ.
இல்லையே.
ஆ. ம். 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 அதனால இது இவருடைய அரசியல் தமிழ்நாட்டுல bihar ஐ வச்சு இதை செஞ்சு பார்க்கலாம்னு வலதுசாரிகள் இறங்கலாம், பண்ணி பார்க்கலாம். இது பாத்தீங்களா தோத்துருச்சு அப்படிங்கிற கான்செப்ட். ஆனா தமிழ்நாட்டு பொலிட்டிக்கல் பேட்டர்னுக்கு அது ஏற்படுமான்னு தெரியாது.
ஆமா, இல்ல அதாவதுங்க, bihar இந்தியா மாடல் bihar ல தோத்துருச்சுன்னு சொல்லலாம்.
அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆனா திமுகவுடைய கூட்டணியோ திமுகவோ தமிழ்நாட்டில் தோத்துருச்சுன்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
இது வரைக்கும் நடந்து வச்சு பார்க்கும்போது. ஆனா அவங்க அப்படி பேசுவாங்க, அவங்க அப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அந்த பிரச்சாரத்துக்கு எதிர்வினை உடனடியாக டிஎம்கேவுடைய ஐடி விங்கோ அல்லது பார்ட்டியில் வேற யாரோ உடனடியாக எதிர்வினை செய்யலைன்னா மக்கள் மனசுல அது பதிஞ்சிடும்.
ம். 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 ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரிசல்ட் வந்தோடனே தமிழ்நாட்டுல வேறு சில விஷயங்கள் ஓட ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்களா, congress உக்கு அதிக சீட்டு கொடுத்தா இதுதான் நிலை, இந்த இதுல congress வந்து அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதிக சீட்டு எங்களுக்கு கூட கொடுக்கணும்லாம் டெல்லியில இருந்து வந்தெல்லாம் பேசிட்டு போறாங்க அப்படிங்கிறத நீங்க குறிப்பிட்ட திமுக ஐடி ஆட்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. congress உக்கு அதிக இடம் கொடுத்தால் என்ன நிலை என்பது bihar இல் பாருங்க. 60 சீட்டு வாங்கி 6 சீட்டு ஜெயிக்கிறாங்க. அங்க ஓவைசி ஒரு சுயேட்சையா நின்று 5 சீட்டு ஜெயிக்கிறாரு. அப்ப congress உக்கு கொடுக்குற ஒவ்வொரு சீட்டும் எதிர்கட்சிக்கு கொடுக்குற சீட்டு அப்படிங்கிற பிரச்சாரத்தை இப்பயே திமுகவினர் ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவான கருத்தாளர்கள் இல்லை, கட்சிக்காரங்களே, அந்த கட்சிக்கு ஆதரவா செயல்படக்கூடிய சமூக வலைதள செயல்பாட்டாளர்கள். ஏன்னா இன்னைக்கு டிஜிட்டலுக்கு ஒரு விட்டல் ரோல் இருக்கு இல்லையா எலெக்ஷன் கேம்பெயின்ல, அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. congress அதிக சீட்டு கேட்டா பாத்துக்கோ, bihar 6 சீட்டு கூட உன்னால பெற முடியல, உனக்கு தமிழ்நாட்டுல 25 சீட்டு கொடுத்து ஜெயிக்க வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனை இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டோனின் படி பார்கெயின் போறது கரெக்டா இருக்கும்னு பாக்குறீங்களா? இந்த டோன் தேசிய கட்சிக்கு அதிக சீட்டு கொடுத்தா
தெரியலங்க, தெரியல. bjpக்கு 60 சீட் கொடுத்தாவா?
இல்ல congress திமுக congress இங்க அதிக சீட்டு கேக்குது இல்ல திமுகல எங்களுக்கு இப்ப முதல்
இப்ப எப்படிங்க கேட்பாங்க? அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், bihar பெர்ஃபார்மன்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி கேட்க முடியும்?
அதான் அதான் அதான். ம்
அது கேட்க முடியாது. bjp ஒருவேளை அதிக சீட்டு ஏடிஎம் கிட்ட கேட்கலாம்.
ம் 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 ம்
நாங்கள் தான் ஆல் இண்டியா பார்ட்டி, நாங்கள் தான் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறோம், என்ன ப்ரொடெக்ஷன் எல்லாருக்கும் தெரியும், நம்ம விவரமாக சொல்ல வேண்டியதில்லை, அப்படிலாம் சொல்லி அவங்க ஆதரவு கேட்கலாம்.
ம் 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 ம்.
ஆனால் அதில் எடப்பாடி பழனிசாமி ஏமாந்துட மாட்டார்.
அக்கா.
ஏன்னா போன தடவை வந்து அவர் எத்தனை சீட்டு கொடுத்தாரு நாடாளுமன்ற தேர்தலில், அதனால் அதில் அவர் ஸ்ட்ரிக்டாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா தன்னுடைய கட்சி அழிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் தனக்கு ரெலவன்ஸே கிடையாது.
ம்
தன்னுடைய கட்சி இருக்க வரைக்கும் நான் தான் நிரந்தர தலைவர்னு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கவங்க எல்லாருமே இப்போ கட்சியை விட்டு விரட்டி விட்டோம். அப்படி இருக்கும்போது bjp மட்டும் நம்ம கட்சிக்கு உள்ளே விடுவோமா?
ம்
விட்டால் நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
ம் ஸோ இந்த bihar தேர்தலுங்கிறது ஏடிஎம்கே அலைன்ஸை வேணால் அவங்க ஜர்க்காக்கும் வெளியே டிஎம்கே அலைன்ஸில் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதுங்கிறீங்க. ஸோ அப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி நாங்கள் விஜயோட போயிடுவோம், அதிக சீட்டு கேட்போம்னு பேசி கொண்டிருந்த ஒரு 3-4 congress தலைவர்கள் கூட இப்போ சைலண்ட் ஆயிடுவாங்க, அப்படிதானே?
ஆமாம், that's what I think.
கண்டிப்பா bihar தேர்தல் அது பிற மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், இதை எப்படி தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ளணும், இதை எப்படி நம்ம ஒரு அரசியல் பார்வையாளராக பார்க்கணும் போன்ற பல்வேறு செய்திகளை உங்களுடைய அனுபவம் பார்வையிலிருந்து ரொம்ப விரிவாக வளமையான உங்கள் பாணியில மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.